அடிமைத்தனம் என்பது ஒரு போதை அப்படின்னா அடிமைத்தனம். ஆனால் அந்த போதையில் அவங்க உறுதியாக இருக்காங்க, அடிமைத்தனத்தில் உறுதியாக இருக்காங்க. அடிமைத்தனத்திலேருந்து மக்களை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம நிறைய போராட வேண்டியிருக்கு. நிறைய நிறைய பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் வர வேண்டியிருக்கு மக்களை அடிமைத்தனத்திலேருந்து மீட்டெடுப்பதற்கு. அடிமைத்தனங்கிறது வந்து என்னெல்லாம் இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதில் அடிமைத்தனம். தானிய உணவுகளை சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்டாங்க. அது ஏதோ ஆரம்பிச்சிருப்பாங்க, தானிய உணவுகளை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அது வந்து மிகப்பெரிய அடிமைத்தனம். இது எதில் போய் விடுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆரம்பிச்சிருப்பாங்க, இப்போ பார்த்தா மிகப்பெரிய அடிமைத்தனத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. தானிய உணவுகள் வந்து மிகப்பெரிய நோய்களை உருவாக்கி, அதாவது நோய்கள் வந்தாலும் விடமாட்டேங்கிறாங்க அந்த சாப்பாடை. எவ்வளோ பெரிய அடிமைத்தனம் பாருங்கள். தானிய உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம். தானிய உணவுகளை உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்றது தான் நோய்களுக்கு காரணம். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கோதுமை, கேழ்வரகு இதுதான் காரணம். அதோட அடிமைத்தனம் எவ்வளோ வலி வலிமையானதாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நோய் வந்துருச்சு. நோய் வந்து சீக்கிரமாக செத்து போகிறாங்க, வீட்டுக்கு வீடு நோய். அப்போவும் அந்த உணவை விட முடியல, விட மாட்டேங்கிறாங்க, பிடிவாதமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ மன உறுதியோட ஒரு அடிமைத்தனத்தில் வந்து மன உறுதி, பலவீனமான விஷயத்தில் மன உறுதியை காட்டுறாங்க. பலவீனமான விஷயத்தில் போயிட்டு இவங்க ரொம்ப மன உறுதியோடு செயல்படுகிறார்கள். ஒரு பலமான விஷயத்தை தான் கடைபிடிப்பதற்கு மன உறுதி என்பது தேவை. இவங்க என்னென்னா அப்படியே உல்டாவாக போயிட்டு ஒரு மலிவான ஒரு ப அதாவது எப்படின்னா, சிகரெட் பிடிக்கிறதுல ஒருத்தர் மன உறுதியோடு இருந்தால் எப்படி இருக்கும், மது அருந்துவதில் ஒருவர் மன உறுதியோடு வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான். அதுக்கு அதுக்கு இதுக்கு வித்தியாசமே கிடையாது. ஒரு கஞ்சா புகைப்பதில் மன உறுதியோடு செயல்பட்டால் ஒருத்தர், அதை நான் விடவே மாட்டேன், கஞ்சா அடிக்காமல் விடவே மாட்டேன், தண்ணி அடிக்காமல் விடவே மாட்டேன், செத்தாலும் சிகரெட் பிடிக்கிறத விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அதாவது அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்ற தானிய உணவுகளை உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுல மக்கள் அவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்க. பயங்கர பிடிவாதம். ம் விடமாட்டேன், செத்தாலும் விடமாட்டேன், சீக்கிரம் அல்பாயுசில் நான் போய் சேர்ந்தாலும் இந்த உணவுகளை நான் விடவே மாட்டேன், இதுதான் நல்லா எனக்கு பிடிச்ச உணவுன்னு சொல்லிட்டு இது இவ இவங்களை இவங்க வந்து இதை பிடிக்கல, அதுதான் இவங்கள பிடிச்சிருக்கு. அது தெரிய மாட்டேங்குது. நீ விட்டுப்பாரு, நீ தான் பிடிச்சிருக்க. மக்கள் தான் என்ன நினைக்கிறாங்க, நாம தான் இதை சாப்பிட்டுட்ருக்கோம், அதுதான் இவங்களும் சாப்பிட்டுட்ருக்கு. நாம தான் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்று உணவுகளை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் நீ தான் அந்த உணவை பிடிச்சிட்ருக்கன்னு நீ நினைக்கிற, விட்டுப்பாரேன், விடவே அப்போ தான் தெரியும் அதுதான் உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீ பிடிக்கல, ஆனால் நீ பிடிக்கணும். உனக்கு எது பிடிக்குதோ அதை போய் நீ தான் பிடிக்கணும். இன்னொன்று வந்து ஒன்றை வந்து பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்னொன்று வெளியிலேருந்து ஒன்றை வந்து ஒன்று பிடிக்கக்கூடாது. நீ தான் போயிட்டு உனக்கு என்ன தேவையோ அதை போய் பிடிச்சிக்கணும்.
இப்போ இவங்களுக்கே தெரியல, நாம தான் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கோம், நாம தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் உங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு, மனுஷங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு. தானிய உணவுகளை தானிய உணவுகளுக்கு உணவுகள் தேவைப்படுகிறது. அது மனுஷங்களை வந்து மனுஷங்களோட உடம்பையும் உயிரையும் விலையாக கேட்கிறது. அது சாப்பிட்டு சாப்பிட்டு ம அந்த தானிய உணவுகள் வந்து மனுஷங்களை சாப்பிட்டு கடைசியில் மனுஷங்களுக்கு நோய் வந்து அல்பாயுசில் போய் சேர்ந்துடுறாங்க. ஒரு மலிவான ஒன்றுக்கும் இல்லாத ஒரு விஷயத்தில் போயிட்டு இவங்க ரொம்ப உறுதியாக கடைபிடிக்கிறது, உறுதியாக இருக்கிறது. அடிமைத்தனம் இருக்குல்ல, உணவு அடிமைத்தனம் சாதாரண அடிமைத்தனமே கிடையாது. அதுதான் இங்கே வந்து மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தியது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் எனப்படுகிற ஒரு மூட நம்பிக்கை அழிவு உலகத்தை ஏற்படுத்தியதே அந்த தானிய உணவுகள், உப்பு போட்டு சமைக்கப்பட்ட தானிய உணவுகள் தான் காரணம். அதை சாப்பிட்டு தான் மனுஷங்க இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அழிவு அழிவுகள் நிரம்பிய ஒரு உலகத்தை, அழிவுகளை நோக்கி போகிற ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. சாதி, மதம், அப்புறம் வன்முறை, போர்கள் நடைபெற்று நோய்கள், விபத்துகள், இப்படி வந்து பல கோடி பேர் வந்து செத்து போகிறதுக்கு காரணமாக இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கே இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அதுலேருந்து மக்களை விடுவிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி போகிற இப்படி இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடமை செய்கிறாங்க. மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று பெரிய பெரிய அறிஞர்கள் மூட நம்பிக்கையிலிருந்து மக்களுக்கு மக்களை மீட்டெடுக்க வேண்டும். எல்லாமே வந்து மூல காரணமாக தானிய உணவுகள் தான். தானிய உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அவ்வளோ மூட நம்பிக்கைகள், வன்முறை உணர்ச்சி, பெண் அடிமைத்தனம். பெண் அடிமைத்தனத்துக்கே அந்த தானிய உணவுகளுக்கு சாப்பிட்றது தான் காரணம். தானிய உணவுகளை சாப்பிட்றதுனால உடம்புல பல மடங்கு வலிமை வருகிறது. அப்போ யாரையா அடிமைப்படுத்தணும், உடம்பளவில் யார் வலிமை குறைந்தவர்களோ அப்படி அவங்கள பார்த்து அடிமைப்படுத்தணும். அடிமைப்படுத்தும் போது கொஞ்சம் பாதுகாப்பும் இருக்கணும். பாதுகாப்பாக அடிமைப்படுத்த வேண்டும். அடிமைப்படுத்தும் போது பிரச்சனை இல்லாமல் அதற்கு ஒத்துழைப்பு தருபவர்களை பார்த்து அடிமைப்படுத்தணும். அப்படிங்கும்போது பெண்கள் வந்து ஆண்களுக்கு வசதியாக போய்விட்டார்கள். எல்லா கணவனும் தனது அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த வடிகா அந்த உணர்ச்சியின் வடிகால்களாக பெண்களை ப பயன்படுத்தி கொள்கிறார்கள். மனைவியை பயன்படுத்தி, அந்த மாதிரி மனைவி அல்லது வீட்டில் உள்ள பெண்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு அடிமைத்தனம் என்பது அந்த அளவுக்கு இந்த உணவு மீதான அடிமைத்தனம் என்பது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதுலேருந்து மக்களை விடுவிக்க மு விடுவிக்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக விட மாட்டேங்கிறாங்க. நோய்களுக்கு காரணமாக இருக்கிற அந்த மலிவான உணவு, அந்த தானிய உணவுகள் மீது அவங்க அவ்வளோ பிடிவாதமாக உறுதியாக இருக்கிறாங்க. இதை விடவே மாட்டேன், நான் சாவறதுக்கு இது காரணமாக இருந்தாலும் இதை நான் விடவே மாட்டேன், அந்த அளவுக்கு அதை கெட்டியாக பிடிக்கிறாங்க. அந்த சுவைக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. ஒரு ப ஒரு மோசமான ஒரு விஷயத்தில் போயிட்டு எவ்வளோ உறுதியாக செயல்படுகிறது. நல்ல விஷயத்தில் போய் உறுதியை கடைபிடிக்கணும். அப்போ தான் உறுதினா. இதுக்கு வந்து உறுதியே தேவையில்லை. இது வந்து ம பலவீனம் தான். இது வந்து பலவீனம், இது வந்து உறுதி கிடையாது. இதை இவங்க உறுதின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றது வந்து உறுதின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பலவீனம். நல்ல விஷயத்தை கடைபிடிப்பதற்கு தான் நமக்கு உறுதி தேவை, ஒரு போராட்டம் தேவை, இடைவிடாத ஒரு முயற்சி தேவை.